அத்தனூர் பத்ரகாளி அம்மன். பஞ்சத்தாலும் பட்டினியாலும் தத்தளித்த ஒரு குழு பசியார வழி தேடி அத்தனூர் மலையடி வரை வந்தார்கள். அவர்களுள் ஒரு பெண் பாத்திரங்களுடன் கூடை சுமந்து வந்தாள். திடீரென கூடை கனமாகி விட்டது. பார்க்கையில் உள்ளே ஒரு குழவிக்கல். நீதான் எடுத்து வந்திருப்பாய் என்று கணவன் கூறி அதை தூரம் எறிந்தான். ஆனால் சில அடிகள் போன போது கூடை மீண்டும் கனமானது. அந்த கல் மறுபடியும் கூடை உள்ளே. இரவில் கணவனுக்கு கனவு வந்தது. நான் உன்னுடைய குலதெய்வம், நீ விட்ட இடத்திலிருந்து உன்னுடன் வந்தேன். காலை எழுந்தவுடன் அதிசயமாக அந்த கல் மீண்டும் கூடையில்தான் இருந்தது. அவர்கள் மலையடிவாரத்திலே கல்லை நட்டு வழிபட்டனர். பின்னர் அந்த கல்லுக்கே சிறிய கோயில் கட்டினர். அம்மன் அருளால் பஞ்சம் போய்விட்டு வளம் மலர்ந்தது. அந்த கோயிலில் ஒரே கல்லில் உக்ரகாளியம்மன், பைரவர், அன்னம், முனிவர்கள் அனைவரும் ஒன்றாக வடிக்கப்பட்டிருக்கின்றனர். பஞ்சம் போன நிலத்தில் புண்ணியம் மலரச் செய்த தாயார் அத்தனூர் பத்ரகாளி அம்மன். நமது சேனலுக்கு லைக் பண்ணி ஆதரவு தருங்கள். மேலும் Subramanian vlogs சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.